அன்பர்களே, நவராத்திரியிலே இன்று 4வது நாள் நாம் இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வைப்பாறு, அர்ஜுனா நதி இரண்டிலும் புனித நீராடிய பிறகே அம்மனை வழிபடுவர். தற்போது அணை கட்டப்பட்டு விட்டதால் ஊற்று நீரில் புனித நீராடி வழிபடுகிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கருவறை இப்போதும் அப்படியே உள்ளது. சதுரகிரி சித்தர் சிவயோக ஞான சித்தர் கருவறையில் உள்ள பராசக்தி மாரியம்மனை வடிவமைத்தார். இந்த சிலை கம்பீரமானது, அருட்பார்வை நிறைந்தது. காது குத்தவும் முடி இறக்கவும் சிதறுகாய் போடவும் ஆடு கோழிகள் விடவும் கோவிலை சுற்றி தனித்தனி இடங்கள் உள்ளன. பக்தர்கள் தங்கிட 26 சிறு சிறு மண்டபங்கள் இங்கே உள்ளன. தினமும் 2000 பேர் வரை இங்கு முடியிறக்குகிறார்கள். பக்தர்கள் மேளதாளம் முழங்க அக்னிச்சட்டி எடுத்து வந்து வழிபடுவதால் கோவிலில் எப்போதும் மேளச்சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். கிழக்கு மேற்காக 178 அடியும் வடக்கு தெற்காக 149 அடியும் கொண்டு கோவில் அமைந்துள்ளது. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பச்சைப்பட்டு உடுத்தி அம்மன் வீதி உலா வரும் காட்சி அற்புதமானது. 10,008 சங்காபிஷேகம் உலக நன்மைக்காக நடைபெறும். இருக்கன்குடி, நற்சாந்துபட்டி மற்றும் என் மேட்டுப்பட்டி, கே மேட்டுப்பட்டி கிராம மக்களுக்கு இதுவே குலதெய்வம். இந்த தேவியை வழிபட்டால் அம்மை உட்பட பல நோய்களும் குணமாகிவிடும். வைப்பாறும் அர்ஜுனா நதியும் இரு கங்கை கூடுமிடத்தில் கோவில் அமைந்ததால் இரு கங்கை குடி என பெயர் பெற்று இது இருக்கன்குடி என்று தற்போது வழங்கப்படுகிறது. பக்தர்கள் அன்னைக்கு தீபமிடல், புடவை சாற்றல், மாவிளக்கேற்றல் போன்ற வழிபாடுகள் செய்கிறார்கள். மகப்பேறு வேண்டி தொட்டில் கட்டி வழிபடுகிறார்கள். உடல் குறைபாடுகள் நீங்க உருவம் வைத்து வழிபடுகிறார்கள். இந்த அன்னையை ஞாயிற்றுக்கிழமை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இங்கு உள்ள மண்டபத்தில் 20 நாட்கள் தங்கி 6 கால பூஜைகளிலும் வழிபட்டு தீர்த்தம் எடுத்து நாம் தடவினால் கண் பார்வை கெட்டிடும். 1600ஆம் ஆண்டிற்கு முன்பே இந்த கோவில் மிகவும் புகழோடு விளங்கியது. 1908ஆம் ஆண்டு முதல் ஆடி பெருந்திருவிழா கொண்டாடப்படுகிறது. பாளையம்பட்டி பெரியலாந்தா என்ற அம்மான் மீது கீர்த்தனைகள் பாடி மகிழ்ந்துள்ளார். முள்ளி குளம் வித்வான் சங்கரபாண்டி பிள்ளை மாலைப்பதிகம் பாடியுள்ளார். துலுக்கங்குளம் அருளாளர் நந்த கருப்பையா ராஜா என்பவர் செந்தமிழ் பதிகம் பாடியிருக்கிறார். பக்தர்கள் விரதமிருந்து தை மாதம் பாத யாத்திரையாக இங்கு வருகிறார்கள். சதுரகிரி சித்தர் வடிவமைத்த அம்மன் சிலை காலப்போக்கில் மணலால் புதைந்து போனது. பிற்காலத்தில் பசுஞ்சாணம் சேகரிக்கும் சிறுமி தனது கூடையை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்து பின் கூடையை தூக்க அது முடியாமல் போக ஊர்க்காரர்களை அழைத்து அவள் காட்டினாள். அப்போது மாரியம்மன் வெளிப்பட்டாள். அங்கேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அம்பாள் இங்கு சிவ அம்சமாக உள்ளாள். அதனால் சன்னதி எதிரே நந்தி உள்ளது. அம்பாள் விக்கிரகம் கிடைத்த இடத்தில் ஆதி அம்பாள் சன்னதி உள்ளது. இங்கு ஆமணக்கு விதையை காணிக்கையாக அம்பாளுக்கு அளிப்பது தனிச்சிறப்பாகும். கருவறையில் வலதுகாலை மடித்து இடதுகாலை தொங்கவிட்டு அழகிய தோற்றத்தில் அம்பாள் காட்சி தருகிறாள். கோவிலில் பேச்சியம்மன், முப்பிடாரியம்மன், வீரபத்ரர், பைரவர், காத்தவராயர், கருப்பசாமி சன்னதிகள் உள்ளன. அரசமர விநாயகர், வாழவந்த அம்மன், ராக்கச்சி அம்மன் என பல சன்னதிகளும் இங்கு உள்ளன. மாலை பூஜைகள் இங்கே 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி பெருந்திருவிழா, ஆவணி ஞாயிறு, புரட்டாசி நவராத்திரி, சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்றவைகள் இங்கு விழா காலமாகும். பங்குனி உத்தர விழா 21 நாட்கள் நடைபெறும். மாங்கல்ய பாக்கியம் அளித்து தீராத நோய்கள் போக்கி மகப்பேறு அருளி வாழ்வில் மங்களம் அருளும் இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மனை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி. சீதளத்வே ஜெகன்மாதா, சீதளத்வே ஜெகத்பிதா, சீதளத்வே ஜெகத்தாத்ரி, சீதளாயை நமோ நமஹா.